அனைவருக்கும் வணக்கம். இந்த வெங்கடேசன் வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற நூலை வாங்கி அனைவரும் படித்து வாழ்க்கையில் பெரும் பயன் அடைய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு இது தொழில் முறையாக வரு வந்து கொண்டிருக்கிறது. அறிமுகம் செய்து வைக்கின்ற ஒரு பிரிவு, தொழிலாக கற்றுக்கொள்கின்ற ஒரு பிரிவு, நோய் வந்தவர்கள் தன்னை நீக்குகின்ற மருத்துவம், இந்த மூன்று வகையில் இருக்குது. அறிமுகம் ஒரு பிரிவு, தொழிலாக கற்றுக்கொள்ளுகின்ற பிரிவு, நோய் வந்தால் நோய் வந்தவர்கள் எப்படி தன்னை தீர்த்து கொள்வது என்ற பிரிவு. வேறு ஒன்றும் இல்லை. முதல்ல இதை வாங்கி படிக்கணும். ஏன்னா இருபத்தஞ்சு ஆண்டுக்கு முன்பாக தான் இது இப்படித்தான் என்று உடம்பை ஆய்வு செய்து வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி கண்டுபிடித்தார். அதை வந்து நான் இருபத்தஞ்சி வருஷம் பயிற்சி எடுத்துகிட்டு இப்போ உலகம் பூரா கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு மருந்தே தேவையில்லை அப்படின்னு சொல்லுது. எந்த நோய்க்கு மருந்து இல்லைன்னு அலோபதி சொல்லுது. அலோபதினா ஒரு மருத்துவம், அவ்வளோதான். இது மருந்துன்னு வச்சுக்கிறான். அப்போ according to the allopathy that disease are disease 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 is not curable. அதாவது நோய்க்கு மருந்தில்லை. இதன்படி மரு மருத்துவத்தின்படி அலோபதிங்கிறது உலக புகழ்பெற்ற மருத்துவம். ஒரு சிறு பகுதியை அறுப்பதற்கும் ஒட்ட வைப்பதற்கும் மட்டும்தான் அது பயன்படுமே தவிர முழுமையாக நீக்க முடியாது. அப்படின்னா உடம்புக்கு மருந்தே தேவையில்லை, மருந்தே இல்லாமல் நோயை குணமாக்க முடியுமா? முடியும். மருந்தினால் நோய் குணமாக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அதே மருத்துவம் மருந்தே இல்லாமல் நோய் குணமாக்க முடியும்னு ஒரு மூணு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஒருவர் பெயர், இவர் பார்த்து ஆட்டோ ஹென்ரிச் வார்பர்க், இவர் ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர். இவர் ஃபரிட் முராட் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க மருத்துவர். ஓசினர் ஓஸ்மி என்று சொல்லக்கூடிய ஜப்பானிய மருத்துவர். இந்த மூன்று பேருமே உடம்புக்கு மருந்து தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதைத்தான் திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மருந்து என வேண்டாவாங்கிறார். மருந்து தேவையில்லைங்கிறார். மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்ற போற்றி அற்றது போற்றி. இதை வந்து ஆழமாக நீங்கள் படிக்கணும். ஆக மருத்துவமும் இன்றைய மருத்துவமும் கூட மருந்து வேண்டான்னு சொல்லுது. மருந்தே இல்லாமல் நோய் குணமாக்க முடியும்னு சொல்லுது. திருவள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே மருந்து வேண்டான்னு சொல்கிறார். அப்போ பரிணாம அறிவியலை நன்கு புரிந்து கொண்ட சித்தர்கள் தான் இதெல்லாம் சொல்ல முடியும். இன்று பரிணாம அறிவியல் அடிப்படையில் நாம் நோயை குணமாக்க முடியும்.
இயற்கை பல கோடி வருடங்களுக்கு முன்பாக ஓரறிவுடன் கூடிய ஒரு செல் தாவரமாக தோன்றி உயிரினமாக தோன்றி பிறகு இரண்டாம் அறிவு மூன்றாம் அறிவு என்று வளர்ச்சி அடைந்து இப்பொழுது ஆறாம் அறிவு பகுத்தறிவு என்ற நிலை வரைக்கும் நம்மை உயர்த்தி இருக்கிறது இந்த இயற்கை. உள்ளபடி இயற்கையினுடைய ரகசியத்தை புரிந்து கொள்ளாதன் சாபக்கேடு தான் நாம் நோயாக மாறியிருக்கிறோம். சரியா? இப்போ நாம் நமக்கு வந்த நோயை எப்படி வெல்லுவது? ஆக நாம் முதல் இந்த நூலை வாங்கி படித்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் பல மாவட்டத்தில் ஆசிரியர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நானும் முடிந்த அளவுக்கு நான் இந்த கருத்தை பதிவு செய்கிறேன். மூன்று வகையில் கட்டணம் இருக்கிறது என்று தெளிவுபடுத்தியிருக்கேன். நிறைய பேர் முதல்ல உறுப்பினர் ஆகியிருக்காங்க. எங்கிட்ட சேரணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ரூபா மரியாதை கட்டணம் கொடுத்து சேர்ந்து கொள்ள வேண்டும். பிறகு பொருள் வசதி இருக்கிறவங்க இந்த ஆறு மாதம் செய்முறையும் ஒரு ஆண்டு வழிகாட்டுதலும் கூடிய அந்த வகுப்பில் சேர்ந்து பொருள் வசதி இருக்கிறவங்க கற்றுக்கலாம். பிறகு கடுமையான நோயாளிகளும் கூட மருத்துவத்தை இந்த மருத்துவத்தை சொல்லிக் கொடுத்து நான் முன்னேறி நான் முன்னேறி கொள்கின்றேன், நூறு ஆண்டுகளுக்கு எனக்கு நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைக்கிறவங்க, பொருள் வசதி இருக்கிறவங்க அவங்களும் சேரலாம். ஆக எப்படி இருந்தாலும் புத்தகத்தை முதல்ல வாங்கி படிச்சுக்கணும். ஏன்னா மருந்தே இல்லாமல் நோய் குணமாக்க முடியும்னா அந்த உணவைத்தான் மருந்து என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். உணவின் விஷத்தால் தான் வருடம் பூராவும் பல கோடி பேர் சாப்பிடும். இப்போ நம்ம வந்து உணவு உட்கொள்ளுகின்ற நுகர்வு பொருள், உணவுங்கிறது நுகர்வு பொருள் தான். இது நான் காலையிலேருந்து திரவாகாரம் சாப்பிட்ருக்கேன். ஒரு திரவகா திரவா ஏற்கனவே நேற்று ஒரு காணொலி போட்டேன். திரவாகாரத்தையும் சூரிய வெளிச்சத்தையும் பின்பற்றி வாழ்கின்ற ஹீரரத்ன மனைக் என்கின்ற ஒரு மெக்கானிக்கல் என்ஜினியரை நாசா விண்வெளி மருத்துவர்களும் நாசா விண்வெளி துறையை சார்ந்த மருத்துவர்களும் இந்திய மருத்துவர்களும் கூட்டாக சேர்ந்து ஹீரரத்தன் ஹீராரத்தன் மணிக் என்கின்றவரை ஒரு மெக்கானிக்கல் இயந்திர பொறியாளர் ஆரா ஆராய்ச்சி பண்ணாங்க. அவர் சொந்த ஊர் கோழிக்கோடு. இதெல்லாம் நேற்று பா பார்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பதாம் பக்கம் இருக்குது. சரி, அப்போ அப்படின்னா அவர் மருந்தெல்லாம் எப்படி வாழ்ந்தார்? அதாவது மனு மருந்துங்கிற நேரத்தில் உணவு தான். அவர் வந்து ஆரம்பத்தில் மருந்துங்கிற உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தவர் தான். பிறகு சூரியனை அடிப்படையாக கொண்டு வாழ முடியுங்கிற ஒரு சித்தாந்தத்தை உள்வாங்கிய அவர் படிப்படியாக உணவு பழக்கத்தை குறைத்து நீரை மருந்தாக அருந்தி பிறகு சூரிய சக்தியை கண்ணின் வழியாக உள்ளே செலுத்தி தோலின் வழியாக உள்ளே செலுத்தி எப்படி வேணால் சொல்லலாம். இந்த கதிர்வீச்சு ஃபோட்டான் இல்லை, சூரியனுங்கிறது ஃபோட்டான் தான், நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த ஃபோட்டான் இந்த கண்ணின் வழியாக பாய்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. கண் வழியாக பாய்ந்து பின்னாடி இருக்க ரெட்டினா வழியாக போய் முகுலத்தை நல்ல முகுலம் என்கின்ற சொல்லக்கூடிய அந்த ஹைப்போதாலமஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தூண்டப்பட்டு சக்தியை அப்படியே மாற்றி எனர்ஜியின் வடிவமாக மாற்றுகிறது என்று இவர் சொன்னார். இதெல்லாம் நாசா விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க.
ஏற்கனவே உணவு கட்டுப்பாடு வந்து தான் அவர் அதை செய்ய முடியும். அவர் கூட சொல்கிறாரு, அந்த சூரிய ஒளியை பின்பற்றி வாழுகின்ற பொழுது, தண்ணீரை அருந்தி வாழுகின்ற பொழுது எல்லா நோய்களும் மறந்து விட்டன அப்படிங்கிறார், மறைந்து விட்டன. அப்படின்னா இந்த ஜீரண நீர் என்னாச்சு? இந்த பசித்தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பயிற்சியும் இந்த ப ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக ஜீரநீர் சுரத்தல், அதாவது அந்த கேஸ்ட்ரிக் ஜூஸ் சுரத்தல், இந்த இதெல்லாம் நிர்மூலமாக்குன்னு சொல்கிறார். புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயு அப்படின்னு திருமூலர் சொல்லுவார். ஆக திருமூலர் சொல்லக்கூடிய இந்த புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயு என்பதும் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று, அதாவது திருவள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த வழி முதலா வழி என்பதும் திருமூலர் சொல்லக்கூடிய வாயு என்பது இரண்டும் ஒன்றை குறிக்கும். அதுதான் இந்த ஜீரண நீர். சரி, அப்ப இந்த ஹீரரத்ன மணிக் என்கிற விஞ்ஞ அந்த ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் அந்த சூரிய சக்தியை பின்பற்றி வாழுகின்ற பொழுது அவர் சொல்கிறார், அப்போ அவருக்கு அந்த அந்த பரிணாம அறிவியல் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதில் இருக்கிற மறைந்திருக்கிற உண்மை என்று சொன்னால், அவர் ஜீரண நீரை தனக்கு தெரியாமலேயே நீரை அருந்தி அவர் ஜீரண நீரை அமைதிப்படுத்தியிருக்கிறார். ஆக பரிணாமம் எப்படி வேண்டாலும் உள்ளே போகும். சூரிய சக்தியின் வடிவாகவும் உள்ளே போகும், காமா கதிர் வடிவாக உள்ளே போகும். இந்த வ இந்த உடலானது பல்வேறு வடிவங்களில் மாறி ஏதோ ஒரு உண்மையை அவங்க கண்டுபிடித்து சொல்கிறார்கள். இன்னும் சொல்லப்படாத நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான உண்மைகள் உடம்பை பற்றி இருக்கிறது. அவர் சூரிய ஒளியை உடம்பு மாற்றிக்கொள்கிறது, தாவரத்தை போல செயல்படுகிறது என்று சொல்கிறார். நாம் இந்த உடம்பானது காற்றில் இருக்கிற நைட்ரஜனை புரதமாக மாற்றிக்கொள்கிறது என்று இந்த அர்னால்ட் எங்லர்ட் சொல்கிறார். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணவர் வந்து வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி. சரி, இப்போ மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு என்று சொன்னால் திருவள்ளுவர் எந்த இடத்துல சொல்லியிருக்காரு? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறள்ல. இவர் என்ன சொல்றாரு? மருந்து இல்லாமே நோய் குணமாகுதுன்னு சொல்றாரு. மருந்து இல்லாமல் நோய் குணமாகுது, நோய் எல்லாம் குணமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உலகம் பூரா சுற்றி பயிற்சி பயிற்சி பண்ணி எல்லாத்துக்கும் சூரியனை ஆற்றலாக எடுத்துக்கொண்டு வாழ முடிகிறார். நாம் பசிதாகத்தை கட்டுப்படுத்தி நைட்ரஜனை புரதமாக புரதமாக மாற்றி உணவு பாதை அழுக்கில்லாமல் வைத்துக் கொண்டால் மனிதன் இறப்பதில்லை என்கின்ற செய்தியை நாம் நாம் புரிந்து கொள்ளலாம். அதனால தான் நாம் என்ன சொல்கிறோம்னா, மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்திய தட்டுகிறார். ஆக நல்ல வழியாக தமிழ் அதெல்லாம் இருக்குது. தமிழ் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகின்ற காரணத்தினாலும் அது எழுத்தோசையும் சொல்லோசையும் இருக்கிற எழுத்தோசையும் சொல்லோசையும் இருக்கிற காரணத்தினாலும் அதை சற்றும் இளமை குறையாமல் இருக்கின்ற காரணத்தினாலும் சர்வ வல்லமை பெற்ற தமிழானது எதிர்காலத்தில் ஆக தமிழுக்கு சர்வ வல்லமை இருக்கிற காரணத்தினாலும் பல ஆயிரம் ஆண்டுகளும் இருந்து வருகின்ற காரணத்தினாலும் இளமை குறையாமல் அனைத்து செய்திகளையும் உள்வாங்கி இருக்கிற காரணத்தினாலும் தான் மனிதனுக்கு உகந்த மொழி தமிழ் மொழியாகவும் உடன் பிறந்த மொழி சமஸ்கிருதமாகவும் இருந்து வருகிறது. தமிழுக்கு எழுத்தோசையும் சொல்லோசையும் உண்டு, சமஸ்கிருதத்திற்கு சொல்லோசை மட்டும் உண்டு என்று சொல்வார்கள் அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள் சொல்வார்கள். அதெல்லாம் அந்த தமிழ் வேர்ச்சொல் ஆராய்ச்சி செய்கின்றவர்களுடைய கண்டுபிடிப்பாகும். அதை அவர்களை விட்டு விடு அவர்களிடம் விட்டு விடுவோம். நாம் விஷயத்துக்கு வருவோம். உற்றுநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாமல் அற்றை தவத்திற்பொருள். இதன் உண்மையான பொருள் வெங்கடேசன் எழுதுகிறார், மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர். அது உண்மையான பொருள் உண்மையான பொருள் பிறவியிலே ஏற்பட்ட பசி என்ற நோயை வெல்லுதலும் எந்த உயிர்களுக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதுவே தவமாகுங்கிறார். அதாவது இதன் உண்மை பொருள் பிறவிலே ஏற்பட்ட பசி என்ற நோயை வெல்லுதலும், உற்ற நோயை நோன்றல் என்று சொன்னாலே வெல்லுதல், நோன்றுதல் என்று சொன்னால் வெல்லுதல் என்று பொருள். நோன்பு வைத்தல், நோன்றுதல் என்று சொன்னால் வெல்லுதல் என்று பொருள். எந்த உயிர்களுக்கும் தீமை செய்யாது, பசிக்காக பசியை வென்று பசிக்காக எந்த உயிரையும் கொலை செய்யக்கூடாது என்பதுதான் திருவள்ளுவருடைய தவமாகும். சரி, உற்ற என்ற சொல்லுக்கு ஏற்பட்ட என்பது பொருள். பிறக்கும் குழந்தை பசியோடு பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு பிறக்கும் போது ஐந்தறிவு தான் இருக்கிறது, ஐந்தறிவு தான் இருக்கிறது. பின்பு ஆறாம் அறிவு வளர் ஆறாம் அறிவு வளர்ச்சி அடைகிறது. நாம் எல்லோரும் பான் நான் வெஜிடேரியன் தான். நாம் பிறக்கும்பொழுது அனைவரும் அசைவத்தை சாப்பிட்டு பிறந்தவர்கள் தான் என்பது சந்தேகம் இல்லை. பிற்பாடுதான் நாம் மாற முடியும் என்பதை திருவள்ளுவரே எழுதுகிறார். திருவள்ளுவரே எழுதுகிறார். அதை ஆக தண்டாயுதமும் சூலாயுதமும் விளக்காக்கி உன்னை திண்டாட வெட்டியை வீழ்த்திடுவேன், செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய அவிரோத ஞான சுடர் சுடர்வாள் அவிரோத ஞான சுடர்வாள் கண்டாயட அந்தகா வந்துவார் சற்றன் கைக்கு எட்டவே என்று ஒரு யோகி பாடியிருக்கிற பாடல். மீண்டும் படிக்கின்றேன். தண்டாயுதமும் சூ திரிசூலமும் தண்டாயுதமும் திரிசூலமும் விளத்தாக்கி உன்னை திண்டாட வெட்டியே வீழ்த்திடுவேன், திண்டாட வெட்டியே விழவிடுவேன், செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞான சுடர்வாள் கண்டாயட அந்தகா வந்துவார் சற்றன் கை கெட்டவே என்பது இயமனை, இயமன் என்று சொன்னால் யமன் என்று பொருள். யமனை எதிர்த்து ஒரு புலவர் பாடிய பழம்பாடல். இதில் அவிரோத ஞானம் என்ற வார்த்தை வருகிறது. அதன் பொருள் எந்த உயிர் மீதும் விரோதம் பாராட்டாத அறிவு. எந்த உயிர்கள் மீதும் விரோதம் பாராட்டாத அறிவு என்று சொன்னால் அன்பு பாராட்டுகின்ற அறிவு என்று பொருள். விரோதம் பாராட்டாத அறிவு என்பதாகும்.
இதை தொடர் உயிருக்கு இந்த தொடர் உயிருக்கு ஊறுகன் செய்யாமை என்ற சொற்களோடு ஒத்துப்போக வேண்டும். ஆக திருவள்ளுவர் சொல்லுகின்ற மாதிரி மற்ற யார் சொல்லுகிறார் என்று பார்த்தால் இந்த சித்தருடைய பாடலும் சொல்லுகிறது. எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாத நடவடிக்கை தான் தவம். அவிரோ அதாவது அவிரோத ஞான சுடரொளிவாள், அவிரோத நா அவிரோத ஞான சுடர்வாள் என்று சொன்னால் எந்த உயிருக்கும் விரோதம் பாராட்டாத அறிவு என்று பொருள். இங்கே தான் வந்து உற்றுணை நோன்றல் உயிருக்கு ஊறுகின் செய்யாமை, எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமை நடவடிக்கை தவமாகும். ஆக மிகவும் சரி. எப்படி பசியை வெல்லுவது என்று நீங்கள் எல்லோரும் கேட்கிறீர்கள். இதற்கு திருவள்ளுவரே மிகவும் அருமையாக பதில் சொல்கிறார். மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. இது மருந்து என்ற அத்தியாயத்தில் முதலாவது குறளாகும். நான் நண்பர்களே, நான் உங்களிடம் என்னிடம் ஐம்பது பைசாவும் இல்லை, ஒரு ரூபாயும் இல்லை என்று கூறுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்னிடமே பணமே இல்லை என்று பொருள். நீங்கள் கணக்கு போட்டு என்னிடம் எழுபத்தஞ்சு பைசா இருக்க வேண்டும் என்று கூறினால் அது நியாயமல்ல. சரியா? நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று சொற்களில் கருத்து வித்தியாசம் இல்லை. வாதம், பித்தம், ஸ்லேத்மம் என்ற ஜீரண நீரை குறிக்கும். இப்போ புரியுதா? ஆக இந்த ஹீரரத்ன மனைக்கு வந்து சூரிய ஒளியை பின்பற்றுகின்ற பொழுது, நீரை அருந்துகின்ற பொழுது அதுக்கு ஜீரநீர் அமைதி அடைஞ்சிருச்சு. இங்கே சித்தர்கள் கொள்கையை பின்பற்றுகின்ற பொழுது ஜீரநீர் அமைந்து விடுகிறது. ஆக அந்த ஜீரநீர் சுரந்தாலே நோய் நிச்சயம். ஆக ஜீரநீர் சுரக்காமல் இருக்கணும்னா நீங்கள் நீரை மருந்தாக அருந்துன்னு அர்த்தம். சரியா? இன்னும் நிறைய விரிவு இருக்குது. அதனால தான் பல முறை வாங்கி இந்த புத்தகத்தை படிக்கணும். நாம் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக பேசிட்டு வந்தாலும் கூட இந்த காணொலியில் நாம் ஒரு ஐந்து நிமிஷம், பத்து நிமிஷம், பன்னெண்டு நிமிஷம் பேசலாம். இதை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? நான் பயிற்சி பெற்றிருக்கிற காரணத்தினால் என் உடலை நடுநடை உடலாக மாற்றிவிட்டேன். நான் எழுபத்தி எட்டு கிலோ இருந்த எடையை நான் ஐம்பத்தி எட்டு கிலோ மாற்றியிருக்கிறேன். இது எனக்கு இதைத்தான் நான் தொழிலாக கொண்டு வரேன். நான் பல தொழில் செஞ்சுட்டு இருந்தேன். எல்லா தொழிலுமே வந்து நன்மையை தரக்கூடிய பணம் இருக்கிறத தவிர நன்மையை தரக்கூடிய தொழிலாக இல்லை. ஆனால் இதை தொழிலாக கொண்டு வந்திருக்கிறேன். இது நன்மையை தவிர தீமை இல்லாத காரணத்தினால் நான் சிலருக்கு மட்டும் வருடத்திற்கு இறங்கி வந்து சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு மட்டும் இருக்கக்கூடாது என்பதற்காகவே ஒரு கட்டணத்தை வைத்து அந்த தகுதி, அந்த கட்டணம் கட்டக்கூடிய தகுதியானவர்கள் இருந்தால் நான் விளக்கம் சொல்லி, இந்த தகுதி இருக்கிறதா, நான் கேட்கிற கட்டணம் தரு தருகின்ற அளவுக்கு தகுதி இருக்கிறதா, பொருள் வசதி இருக்கிறதா, நோயை தீர்ப்பதற்கு இவ்வளவு இவ்வளவு நன்கொடை கொடுக்க வேண்டும், அதற்கு தகுதி இருக்கிறது என்றெல்லாம் பேசித்தான் நான் கொண்டு வருகிறேன். ஏன்னா தொழிலாக செய்கின்ற பொழுது எடுத்த உடனே ஒருத்தர்கிட்ட போய் பணம் கேட்டோம்னா அவங்க அந்த பொருள் இருக்கான்னு பார்க்கணும். ஒரு பொருள் வாங்கினோம்னா ஆயிரம் பத்தாயிரம் என்று சொன்னால் இருக்கிறவங்க வாங்கிடுவாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஆக அதுக்கான கால அவகாசம் தேவை. அதெல்லாம் பார்த்து தான் நான் சிலரை தேர்ந்தெடுத்து நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதற்கு நான் சில கட்டண விதிகள் எல்லாம் வச்சிருக்கிறேன். அந்த கட்டண விதிகளுக்கு உட்படுகின்றவர்கள் அது கூர்ந்து பணிவோடு அது கணிசமாக கேட்டு நான் பணிவோடு சொல்லிக்கிறேன், இப்படித்தான் நான் தொழிலாக செஞ்சுட்டு வரேன். அப்போ தொழிலாக செய்கின்ற பொழுது அனைவரும் தொழிலாக செய்ய வேண்டும், அனைவரும் இந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். இது எளிமையான கலை, இது பரிணாம அறிவியல் கலை. விட்டு விட்டு செய்தாலும் கூட போதுமானது. நாம் ஆறு மாதத்தில் உடலை சுத்தம் செய்து விடலாம். பிறகு ஆசிரியரோடு பயணம் செய்து நாம் முழுமையாக கற்று பிறருக்கு சொல்லித்தந்து நீங்கள் இழந்த பொருளை ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் இதுக்கான ஒரு கட்டணம் செலுத்தி இருப்பீங்க. இந்த மருத்துவம் கற்றுக்கொள்வதற்கு ஒரு கட்டணம் செலுத்தி இருப்பீங்க. அதுக்கு பிறருக்கு சொல்லிக் கொடுத்து அது பொருளாகவும் ஈட்டி விடலாம். ஈதலறம் தீவனை விட்டு ஈட்டல் பொருள் காதல் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பெற்றதே இன்பம். அதை ஈதலறம்னா கொடுப்பதறம், தீவினை இல்லாமல் பொருளை ஈட்ட வேண்டும் என்று சொல்லுவாங்க. ஔவையார் சொல்லுவார். ஔவையார் சொன்னதாக ஒரு பாடல் இருக்கிறது. தீவினை செய்யாமல் பொருள் ஈட்ட வேண்டும் என்று சொன்னால் இதுவும் ஒரு வழியாக இருக்கும். எத்தனையோ பேர் சட்டத்துக்கு உட்பட்டு பொருள் ஈட்டுறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எந்த வகையில் உண்மை, எந்த வகையில் அது சரி என்றால் உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் சொல்லுவது உடலையும் மனதையும் ஆன்மாவையும் இணைக்கின்ற பக்க விளைவு தராத ஒரு மருத்துவம் என்று சொன்னால் நான் உணர்ந்த அளவில் இந்த உணவில்லாமல் வாழும் கலை நீர் உணவு முறைதான் பக்க விளைவு இருக்காது. கரன்சி என்பது இன்று இருக்கும், நாளைக்கு போய்விடும். ஆனால் ஆரோக்கியம் என்பது இயற்கை கொடுக்கிற ஆரோக்கியம். யார் பசி தாகத்தை அடக்க நினைக்கிறார்களோ, யார் பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிறார்களோ, யார் சுழ சுவைகளை விட்டு வெளியே நீங்குகிறார்களோ, எதிலிருந்து எதிலிருந்து நீங்குகிறார்களோ அதிலிருந்து அது அவர்களுக்கு துன்பம் இல்லை. ஆகையினால நாம் இதை எளிமையாக சொல்லி நிறைவு செய்கிறேன். மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது ஊற்றுவினின். அருந்தியது அற்றது என்ற இரு வார்த்தைகளும் தண்ணீரை மட்டுமே குறிக்கும். அருந்தப்படுவதும் அதன் பின் உடலை விட்டு அற்றுப்போவதும் தண்ணீர் மட்டுமே. நீங்கள் பால் சாப்பிட்டால் அது உடலில் ஒரு சத்தை விட்டு விட்டுத்தான் செல்லும், அற்று போகாது. இப்போ நான் காலையில் பழைய சோறு தண்ணி சாப்பிட்ருக்கேன். பழைய சோறு இருக்கு, ஏதாவது சோறு இருக்கு இல்லையா, அதை வந்து ஊற போட்டுருவோம். ஊற போட்டு ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது இருக்கிற மந்த வாயுவில வெளியே வரும். தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு இந்த மீத்தேன் இல்லையா, மீத்தேன், அப்புறம் ஈத்தேன், அப்புறம் எத்தனால். எத்தனால்ங்கிறது சிஹெச்ஓ வரும். சிஹெச்னா ஒரு ஒரு சாராயத்தன்மையாக இருக்கும். சிஹெச்னா வாயு தன்மையாக இருக்கும். இந்த சிஹெச்சில் பார்த்தீங்கன்னா பத்து வகையான, அப்புறம் வந்து ஆக்டேன், அப்புறம் நானோன், டெகான் அப்படின்னு சொல்ல நானோங்கிற ஒரு கேஸ் இருக்குது. அப்புறம் வந்து ஹெக்டேங்கிற ஒரு கேஸ் இருக்குது, பூட்டேங்கிற ஒரு கேஸ் இருக்குது, மீத்தேன், ஈத்தேன்கிற கேஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். எல்லாம் சிஹெச்சினுடைய வடிவம் தான். இந்த வாயுவெல்லாம் நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட அதில் வந்து சில நச்சுப்பொருள் இருக்க தான் செய்கிறது. ஆனால் இன்றைக்கி நம்ம அதை சாப்பிட்றோம், இன்றைக்கி அதை சாப்பிட்ருக்கேன். எதுக்கு சொல்கிறேன்னா, நீரை நீராகாரம் என்பது வேறு, தூய நீர் என்பது வேறு. சுத்தமான மழைநீர், ஹைட்ரஜன் ப்ளஸ் ஆக்சிஜன் தான் சுத்தமான மழைநீராக இருக்கும். முடிந்த அளவுக்கு நீங்கள் வடிகட்டி நீர், நீங்கள் நிறைய ஃபில்டர் இருக்கு இல்லையா, ஏதோ ஒரு ஃபில்டர் வாங்கி வச்சுக்கிட்டு வடிகட்டி நீரை மட்டும் நீங்கள் மருந்தாக அருந்திட்டு வரலாம். அப்படி அருந்திட்டு வந்தோம்னா உங்களுக்கு அந்த ஜீரநீர் அமைதி ஆகும். அப்போ வந்து நாக்கில் வந்து விஷம் படியும், நாக்கில் இருந்து உணவு பதவி வரைக்கும் கடுமையான விஷம் படியும், சளி வந்து படியும். அந்த சளியை வெளியெடுப்பதற்கு நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான காய்கறிகளை நன்கு ஒரு அரை கிலோ காய்கறிகளை வேக வைத்து சிறிதளவு அவுள் சேர்த்து தாளிசம் செய்து உப்புக்காரம் குறைய போட்டு மலச்சிக்கல் நீக்கிக் கொள்ள வேண்டும். குறைந்த உணவினால் மலச்சிக்கல் வரும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது நீர் வந்து முதல் நாளே வந்து நீர் மஞ்சளாக பிரியும், மஞ்சளாக பிரியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நாக்கில் மஞ்சள் வந்து படியும், சிறுநீர் மஞ்சளாக போகும். அப்படியே நீரை மருந்து அருந்திட்டாரோ அந்த நேரம் மாறிட்டே போகும். மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த ஒரு அரை கிலோ அளவுக்கு காய்கறிகள், கீரைகள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆறு மணிக்கு சாப்பிட்டு நீங்கள் அந்த ஒரு சப்பாத்தி வைத்துக்கொண்டோ ரெண்டு ரொட்டி துண்டு வைத்துக்கொண்டோ அல்லது அவல் சேர்த்து ஒரு அரை கிலோ காய்கறி சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கொள்ளலாம். அப்போ அப்படி செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா மருந்து என வேண்டாம் யாக்கைக்கு, உடம்புக்கு எந்த வகையான மருந்துமே இல்லாமல் உங்கள் உடல் வந்து பூரண நலம் பெற்றுவிடும் நூற்றி ஐம்பது நாளுக்குள்ள. இதுதான் அதன் ரகசியம். ஆகையினால காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. இந்த புத்தகத்தை கட்டாயம் வாங்க, ஆயிரம் ரூபா கொடுத்து நன்கொடை கொடுத்து கட்டாயம் வாங்கி படிச்சுக்கோங்க. இது எல்லா புத்தக கடையில் கிடைக்குது. ஆனால் புத்தகம் தான் நீங்கள் வாங்க முடியுமே தவிர இதற்கான விளக்கத்தை நீங்கள் பெற முடியாது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையினால என் மாணவர்கள் நிறைய வந்துட்டு இருக்கிறாங்க. அவர்கிட்ட கூட தொடர்பு கொண்டு அவர்கிட்ட புத்தகம் வாங்கிக்கலாம். அவங்க சொல்லுகின்ற கட்டணத்தை கட்டி அவர்கள் உறுப்பினராக சேர்ந்து, அந்த மாவட்டத்தில் உறுப்பினராக சேர்ந்து, அந்த யூடியூப்ல உறுப்பினராக சேர்ந்து அவர்களிடமிருந்து கூட நீங்கள் அருளை பெற்றுக்கொள்ளலாம், அந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ளலாம். அவர்களெல்லாம் கடுமையான நோயிலிருந்து விடுதலை பெற்றவங்க தான். ஆகினால அந்த மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு என்பதும், இந்த வெளிநாட்டுக்காரர்கள் சொல்லக்கூடிய ஜெர்மன் டாக்டர் சொல்லக்கூடிய நோபல் பரிசு பெற்ற இவர் சொல்லக்கூடிய இந்த மருந்து வேண்டாம்ங்கிற செய்தியும், ஜெர்ம இங்கிலாந்து அமெரிக்க மருத்துவர் ஃபெரிட் முராட் என்று சொல்லக்கூடிய அந்த விஞ்ஞானி சொல்லக்கூடிய அந்த மருத்துவ விஞ்ஞானி சொல்லக்கூடிய கருத்தையும், ஓசினோர் ஓஸ்மி ரெண்டாயிரத்தி பதினாறில் fasting is fasting is the best வேன்னு சொன்னார். ஃபாஸ்டிங் என்பது ஃபாஸ்டிங் is the best என்று சொன்னால், நாம் சொல்றது ரேஷனல் ஃபாஸ்டிங், அவர் சொல்ற ரிலிஜியஸ் ஃபாஸ்டிங். நாம் இந்த ஃபாஸ்டிங் is the best வேன்னு சொல்றார். நாம் வந்து டாக்டர் அர்னால்ட் எவரெட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எழுதுனது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் எழுதியிருக்காரு. ரேஷனல் ஃபாஸ்டிங் அப்படின்னு எழுதியிருக்காரு. How to fast, அப்படி when how to fast, எப்பொழுது நாம் வந்து ஃபாஸ்டிங் இருக்க வேண்டும் அப்படிலாம் எழுதியிருக்காரு. How how long to fast, எவ்வளோ காலம் how long to fast இப்படிலாம் எழுதியிருக்காரு. ஃபாஸ்ட் என்ன, how long to ஃபாஸ்ட்னா என்ன, இப்படி நிறைய மருத்துவர்கள் ஆராய்ச்சியாளர்கள் இப்படி நிறைய கருத்துக்கள் இருக்குது. அதனால நாம் வந்து இதெல்லாம் எளிமைப்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து அந்த உணவில்லாமல் வாழும் கலையை கொண்டு வந்தோம். மீண்டும் சுருக்கமாக சொல்கிறேன், எப்பேற்பட்ட விஞ்ஞானிகளாலும் சரி, எவ்வளோப்பட்ட ஆராய்ச்சியாளர்களாலும் சரி, அதை கொடுத்து இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. படித்து ஆரோக்கியத்தை வந்து சொற்பத்தில் பெற்றுக்கொள்ளலாம். குருகுல கல்வியிலே கற்றுக்கொள்ளலாம், ஒரு செயல் திட்ட வகையில் கற்றுக்கொள்ளலாம். இந்த ப்ராஜெக்ட் அண்ட் அச்சீவ்மெண்ட்டுப்பாங்க. ப்ராஜெக்ட் அண்ட் அச்சீவ்மெண்ட்டு, ப்ராஜெக்ட்னா செயல் திட்டம், அச்சீவ்மெண்ட்டுன்னு எந்த அளவுக்கு முன்னேற்றம். ஆக எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தப்படுத்துகின்றீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் முன்னேற்றமாக முடியும். நீங்கள் ஒரு ஆசிரியராக இருக்க முடியும். ஆரம்பத்தில் மாணவராக இருக்க முடியும், பிறகு ஆசிரியராக இருக்க முடியும். நோய் வந்தால் எப்படி எதிர்கொள்வது, எப்படி தீர்த்து கொள்ளுகின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஆகினால் சந்தேகம் இருப்பின், ஐயம் இருப்பின் தொடர்பு கொண்டு என்னுடைய விளக்கம் கேட்கலாம். இந்த டெஸ்கிரிப்ஷன் என்ற விளக்கத்தில் நான் அனைத்தும் தந்திருக்கிறேன். அதுக்கு நீங்கள் உடன்பட்டவர்கள் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு நோயை நீக்கிக் கொண்டு நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.